அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு, இந்த பதிவு மிக மிகவும் அவசரமான பதிவுங்க. இன்று மிகவும் சக்தி வாய்ந்த தை அமாவாசை, ரொம்ப ரொம்பவும் அற்புதமான நாள். இந்த நாளில் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ள ஒரு கைப்பிடி அளவு உப்பை நீங்கள் இதை சொல்லி உங்கள் தலையை சுற்றி தூக்கி போடுங்க. நிச்சயமாக விடியும் பொழுது மேஜிக் போல் உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களுடைய குலதெய்வத்துடைய அருளும் உங்களுடைய முன்னோர்களுடைய அருளும் சிவபெருமானுடைய பேரருளும் நிச்சயமாக இதை செய்வதின் மூலமாக கிடைக்கும். இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ள இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சிடுங்க. பூஜை, மந்திரம், விரதம் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. இன்று இரவு நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி தினங்களில் பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பர்டிகுலராக இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்று தெய்வ சக்தியோடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அன்றைய நாளில் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருது, நம்ம வாழ்க்கையில் தடைகள் வருது, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுடைய சாபமாக இருக்கலாம். நம்மளுடைய முன்னோர்களுடைய வாழ்த்துக்கள், அதாவது ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காம இருக்கும். அதே போல் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்காம இருக்கும். இதனால் நம்ம வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் செல்வ வளத்தோடும் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இதை இன்று இரவு பண்ணிடுங்க. அதாவது இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே பூஜை ரூம்குள்ளே போக முடிஞ்சதுன்னா பூஜை ரூமில் ஒரு விளக்கு ஏற்றலாம். சப்போஸ் உங்களால் பூஜை ரூமுக்கு போக முடியல அப்படின்னாலும் சரி, உங்கள் வீட்டு முற்றத்தில், அதாவது உங்களுடைய ஹாலில் கூட நீங்கள் வந்து அதிகமாக டைம் எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல கூட ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சதுன்னா பூஜை ரூமில் சின்னதாக ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா எள்ளு எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் எள்ளு இல்லாதவங்க பச்சரிசியை ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை ஒரு தட்டுலையோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு. சப்போஸ் கல் உப்பு இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் என்ன உப்பு இருக்கோ அந்த உப்பை ஒரு கிண்ணத்தில் உங்களுடைய கைப்பிடி அளவு அந்த தீபத்துக்கு முன்னாடி வச்சுடுங்க. சிவபெருமானுடைய திருநாமத்தை நம்ம சொல்லணும். இந்த பிரபஞ்சமே யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். சிவபெருமான் இல்லாமல் இந்த பிரபஞ்சமே கிடையாது. அதுவும் இந்த அமாவாசை என்று சிவபெருமானுடைய சக்தி அதிகமாக இருக்கும்.
இந்த பிரம்மாண்டத்தை, இந்த பிரபஞ்சத்தையே படைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். நிச்சயமாக அவருடைய பரிபூரண ஆசி நமக்கு நிச்சயமாக கிடைக்கணும். அதனால் இன்றைய நாளில் சிவபெருமானுக்குரிய அற்புதமான இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு முறை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். நமக் சிவாய நம சிவாய நமவோம், நமக் சிவாய நம சிவாய நமவோம், நமக் சிவாய நம சிவாய நமவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வம் யாரோ அவங்களுடைய பெயரை ஐந்து முறை சொல்லுங்கள். உங்களுடைய குலதெய்வம் யாருன்னு தெரியலன்னா வராகி அன்னையுடைய திருநாமத்தை தாராளமாக சொல்லலாம். வராகி அம்மாவோட திருநாமத்தை ஒரு அஞ்சு முறை சொல்லிட்டு உங்கள் வீட்டில் உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் தாத்தா பாட்டி யார் யாரெல்லாம் இறந்து போயிருக்கிறாங்களோ முன்னோர்கள், அவங்களுடைய பேர் எந்த அளவுக்கு அவங்களுடைய பேர் உங்களுக்கு தெரியுதோ அந்த பெயர்களை சொல்லி வழிபடுங்க. முதல்ல சிவபெருமானுடைய இந்த மந்திரத்தை அஞ்சு முறையும் குலதெய்வத்துடைய பெயரை அஞ்சு முறையும் நீங்கள் சொல்லி வழிபட்டுட்டு உங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய பெயரையும் நீங்கள் அஞ்சு முறை சொல்லுங்கள். உங்களுக்கு எத்தனை பேர் தெரியுதோ அத்தனை பெயரையும் அஞ்சு முறை சொல்லி முடிச்சுட்டு இவங்க அனைவரிடமும் நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்க. அதாவது இதுவரைக்கும் நான் தெரிஞ்சும் தெரியாமல் செய்த தவறை மன்னித்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் முழுவதும் நீங்கி நானும் நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் செல்வ செழிப்போடும் நல்லபடியாக வாழ எனக்கு அருள் புரிங்க அப்படின்னு மனதார அவங்களிடம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எள்ளு இருக்குது பாருங்கள், அந்த எள்ளு அப்படியே நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல எடுத்து வச்சிடுங்க. நாளைக்கு காலையில் குளித்து முடிச்சிட்டு அந்த எள்ளில் கொஞ்சம் வெல்லத்தை கலந்து அந்த எள்ளை வந்து பவுட்ரு பண்ணி ஏதாவது காக்கா குருவிகளுக்கு உணவாக கொடுக்கலாம், எறும்புகளுக்கு நீங்கள் உணவாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது உங்களுடைய முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வறுமையாக இருந்தாலும் சரி, அது இருந்த இடம் தெரியாமல் போகும். அந்த அளவுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது நீங்கள் கல்லுப்பு எடுத்து வச்சிருக்கீங்க பாருங்கள், அந்த கல்லுப்பை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்று இரவு, அதாவது எள்ளை நாளைக்கு காலையில் காக்கா குருவிக்கு போட்டணும். ஒரு கைப்பிடி அளவு, உங்களுடைய கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து வச்சுருந்தீங்க பாருங்கள், அந்த கல்லுப்பை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையுமே நிற்க வச்சு உங்களுடைய தலையிலேருந்து கால் வரைக்குமே அந்த உப்பை தொட்டு, அதாவது மூணு முறை தலையிலேருந்து கால் வரைக்குமே அவங்களுக்கு நீங்கள் மூணு முறை சுற்றி போடணும். இது போல் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பு இருந்தாலே போதும். வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் அந்த ஒரு உப்பாலே நீங்கள் சுற்றி போட்டுக்கலாம். அதாவது உங்களை நிற்க வச்சு எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்கள நிற்க வச்சு தலையிலேருந்து பாதம் வரைக்கும் அந்த கல்லுப்பு அவங்க தலையிலேருந்து பாதம் வரைக்குமே நீங்கள் காமிச்சு அதே போல் சுற்றி போடுங்க. அதாவது மேலேருந்து கீழே வரைக்கும் மூணு முறை நீங்கள் அந்த கல்லுப்பை வச்சு அவங்கள சுற்றி போடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க தலையை மூணு முறை சுற்றி, அதாவது இடதுபுறமாக மூணு முறை சுற்றி, இது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் இதே முறையில் சுற்றி, யார் வந்து திருஷ்டி சுற்றுறீங்களோ அவங்களும் உங்களையுமே இதே போல் சுற்றி உங்கள் வீட்டில் ஓடுற தண்ணி இருந்தால் அதில் போட்டுடலாம். இல்லைன்னா கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்கில் டேப்பை திறந்து விட்டு அந்த உப்பை அந்த தண்ணியில் காட்டுங்க, அது கரைஞ்சி ஓடிடும். இது போல் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது நீங்கள் அந்த தீபம் தானாக குளிர வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க, அது தானாக குளிர்ந்துடும். மறுநாள் அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டஸ்ட்பினில் போட்டெல்லாம் திருப்பி யூஸ் பண்ண வேண்டாம். இது மாதிரி நீங்கள் இன்று செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் இருந்த உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் சிவபெருமானுடைய அருளும் உங்களுடைய பித்ருக்களுடைய அருளும் நிச்சயமாக கிடைக்கும். எள்ளு இல்லாமல் நீங்கள் பச்சரிசியை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பச்சரிசியை நாளைக்கு காலையில் அதை பவுடராக்கி அது கூட கொஞ்சம் வெல்லம் கலந்து அதை எறும்பு இல்லைன்னா பசுமாட்டுக்கு இல்லைன்னா பறவைகளுக்கு உணவாக கொடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மேஜிக் போல் மாற ஆரம்பிக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.